World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக இன்றைக்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம என்ன படிக்கலாம், நம்மளுடைய ஜாதக அமைப்பில் எப்படி இருக்குது. ஸோ இன்றைக்கி நிறைய பேர் மக்கள் தெளிவாக இருக்காங்க. நிறைய பேர் நான் நம்மக்கிட்டே வாடிக்கையாளர் வரும்போது என்னுடைய மகனுக்கு என்ன ஹோப் இருக்குது, நான் எதை எதை சார்ந்து படிக்க முடியும் அப்படின்ற விஷயங்களை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நம்ம சொல்லிடுவோம் ஓப்பனாகவே, இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால இது சார்ந்த படிப்பில் போங்க, இந்த துறையில் போங்க, டார்ச்சர் பண்ணாதீங்க, பசங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க அந்தந்த கிரகத்துடைய தன்மையை பொறுத்து தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்க போகுது. ஸோ அதை நோக்கி அவங்கள பயணப்படுத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அவனுக்கும் பிரச்சனை கிடையாது. ஸோ இவர் தொழிற்கல்வி படிப்பாரா இல்லையா, இல்லை மிகப்பெரிய அளவில் இன்ஜினியரிங் படிப்பாரா, டாக்டர் ஆவாரா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அனுபவம் வேணும். அனுபவம் இருந்தால் தான் அதை நம்ம எடுக்க முடியும். அந்த அனுபவத்தை வந்து உங்களுக்கு இப்போ வந்து கொடுக்க போகிறார் நம்மளுடைய நிர்வாக குழு உறுப்பினர் உயர்திரு விஜயகுமார் அவர்கள். மாணவர்கள் எந்த படிப்பை தேர்வு செய்யலாம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு டைட்டிலை வந்து எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இருபத்தாறாவது கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கி தலைப்பு பார்த்திங்கன்னா ஜாதகப்படி யார் யார் என்ன படிப்பை படிக்கலாம் அப்படின்ற தலைப்பு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறையா அப்பாயின்மெண்ட்ஸே பார்த்திங்கன்னா இன்னி ஒரு ஒரு மாத காலகட்டங்கள் ஃபுல்லாகவே இப்படி தான் வரும் எல்லாத்துக்குமே. பையனை என்ன படிக்க வைக்கலாம், மேக்ஸிமம் கொஸ்டின் என்ன ஒரு எடுத்தோடனே டாக்டர் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா டாக்டரோட முகம் வந்து இன்னும் குறையவே இல்லை. அதனால் டாக்டர் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்கன்ற மாதிரி அந்த படிப்பை அப்படி கொண்டு வந்துட்டாங்க. பட் அதை தாண்டி ஆடிட்டர் படிப்புலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியாது. ஏன்னா ஆடிட்டர்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸோட அவங்க தான் ஏர்ன் பண்ணுறாங்க. பட் வெளியில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸோட அந்த இது பிம்பம் வந்து இன்னும் மக்கள்கிட்ட மறையலை. அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இது இந்த டாபிக் எடுத்திருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு ஒரு ஜாதகர் பிறந்தவனே பார்த்தீங்கன்னா அவர் என்ன படி படிப்பார், அவர் தொழில் என்ன, அவரோட திருமண நிலை, வாழ்க்கை, இதை பற்றி தான் பார்ப்போம். அப்போது ஒரு ஜாதகருக்கு ஃபஸ்ட்டு வந்து எந்த கிரகங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகம். புதன் வந்து ஒரு ஜாதகருக்கு நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு கல்வின்றது சிறப்பாக கொடுக்கும். அதுக்காக வந்து புதன் நீசமாயிருச்சோ இல்லை மறந்துருச்சோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும் அதுவும் இல்லை, புதன் நீசமாக இருந்தாலும் அந்த ஜாதகர் வந்து நிறைந்த செல்வம் இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம புதன் குரு சேர்க்கை இருந்துச்சுன்னா இவங்க வந்து படிக்காத மேதை, அதாவது சுயமாகவே இவங்களாகவே அறிவை வளர்த்தி இவங்களாவே அதை கற்றுக்கிட்டு இதுவே பார்த்தீங்கன்னா படித்தவங்களோட இவங்க நல்ல மேலே பொசிஷனில் தான் இருப்பாங்க. இது வந்து புதன் குரு சேர்க்கைக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய சேர்க்கை அதுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்றது வந்து நம்ம அப்படியே ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்து வருவோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகருக்கு லக்னம், ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், இது வந்து கல்விக்கானது. பொதுவாக இரண்டாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடியது. அதுக்கடுத்து நான்காம் இடம்ன்றது பார்த்திங்கன்னா மத்திய படிப்பு, அதாவது ஒரு அஞ்சாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் முடிக்கக்கூடியது. அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் பார்த்திங்கன்னா உயர்கல்வி பட்டப்படிப்பு, இந்த மாதிரி. ஐந்தாம் அதிபதி ப ஐந்தாம் பாவம் பார்த்திங்கன்னா ஒரு ஆராய்ச்சி படிப்பு, அதாவது பிஹெச்டி இந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஐந்தாம் பாவத்தை சொல்கிறக்கூடியது. இதுதான் வந்து ஒரு பேசிக்கானது. ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இது மட்டும்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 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 எடுக்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேச்சு தொழில், பேச்சு திறமை தொழில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் அந்த பேச்சு துறை திற திறமையை பார்த்தீங்கன்னா இப்போ ஆடிட்டர் ஆகட்டும், கன்சல்டிங் கன்சல்டேஷன் பண்ணுறவங்க, ஜோதிட தொழில், அப்புறம் லாயர், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேச்சு திறமையால் இருக்கக்கூடிய தொழில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பத்து இது சம்மந்தப்பட்டால் மட்டும் பேச்சு துறை பேச்சு திறமையாலே வந்து அவங்க தொழில் செய்து சம்பாதிப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ டாக்டருக்கு வருவோம். டாக்டர் ஜாதகம் எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த ஜாதகம் வந்து கண்டிப்பாக டாக்டர் ஆவாங்க அப்படின்றதுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் எதுனா, ஃபஸ்ட்டு ராகு கேதுகள் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும்தான். ஏன்னா சா ராகு கேது அப்படின்றனாலே பார்த்தீங்கன்னா கேது அப்படின்றது ஜோதிட விதியில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் அப்படின்றது வரும். ராகு அப்படின்னாலே மறைபொருள். இந்த மறைபொருள் அப்படின்றது அவங்க ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு மறைபொருளான விஷயங்கள் வந்து இப்போ உள் பாகங்கள் எல்லாமே நம்ம மறைஞ்சு தான் இருக்குது. அப்போ அது சம்மந்தமான படிப்பு அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு வந்து ராகு கேதுகள் கண்டிப்பாக சம்மந்தப்பட்டிருக்கணும். இந்த ராகு கேதுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஒம்பது பத்து இந்த பாவங்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகம் மேக்ஸிமம் ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவராக தான் இருப்பாங்க. அல்லது கடைசிக்கு வந்து மருத்துவம் சார்ந்த அந்த டிஃபார்ம் பிஃபார்ம், அப்புறம் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறது, இல்லை மெடிசன் தயாரிக்கிற கம்பெனி, இந்த மாதிரி ஏதாச்சும் அது ஒரு ரிலேட்டடான இது இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு அஞ்சு ஒம்பது பத்து சொன்னோம் பார்த்தீங்களா, இதோட கிரக பார்வைகள் இல்லை ராகு கேதுவோட பார்வைகள் இல்லாது பார்த்தீங்கன்னா அசுப பார்வைகள் இருக்கணும். சுபகிரகங்கள் பார்வை இருந்தால் இவங்க டாக்டர் ஆக முடியாது. ஏன்னா அசுப அசுபகிரகங்கள் பார்வை இருந்தால் மட்டும் டாக்டர் ஆக முடியும். டாக்டருக்கு ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம், தொழில் ஸ்தானம் இதெல்லாமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். திசாபுத்திகள் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஏன்னா ஒரு திசாபுத்திகள் நல்லா திசாபுத்திகள் நடந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகர் டாக்டர் ஆகவே முடியும். திசா கிரகங்கள் நல்லா இருந்து திசாபுத்தி நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக அதுவும் சிரமம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் பலமாக இருந்துச்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து மனநல டாக்டராக தான் இருப்பாங்க. ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் தான் இருப்பாங்க கண்டிப்பாக சந்திரன் பலமாக இருந்துச்சுன்னா. இதே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஎன்டி காது டாக்டர், பல் டாக்டர், கண் டாக்டர் இது சம்மந்தமான தொழில் வந்து அந்த டாக்டர் கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அப்படின்றது பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட தொழில் அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாமே கடைசியாக உதாரண ஜாதகம் ரெண்டு ஜாதகம் இருக்குது. அதை காட்டுறேன். ரெண்டு பேருமே பெண் டாக்டர் தான், ரெண்டு பேருமே எம்டி முடித்தவங்க. அதுக்கடுத்து புதன் சம்மந்தப்பட்ட இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பியல் சம்மந்தமான தொழிலில் அந்த டாக்டர் இருப்பாங்க கண்டிப்பாக. குரு அப்படின்றது பார்த்திங்கன்னா டாக்டருக்கு வந்து வயிறு சம்மந்தமான தொழில், அதாவது வயிறுக்கு அந்த பகுதி இருக்கக்கூடிய சம்மந்தமானப்பட்ட படிப்பாக இருக்கும். சனி அப்படின்றது பார்த்திங்கன்னா எலும்பு சம்மந்தமான படிப்பு வந்து இந்த டாக்டர் தொழில் இருப்பாங்க.
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு அடுத்து நம்ம அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங். பொதுவாக அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் மூலம் குறைஞ்சாலும் இன்னும் இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு குறையவே இல்லை. பெரிய காலேஜில் இன்னும் சீட்டு நிறையா ஃபுல்லாகிட்டு தான் இருக்குது. டொனேஷன் கொடுத்து வாங்குற நிலமையில இன்னும் இருக்க தான் செய்யுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் அப்படின்ற சேர்க்கை இருந்துச்சுன்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியர், அந்த கம்ப்யூட்டர் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இருந்துச்சுன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா maximum mechanical field, electronics field இருப்பாங்க கண்டிப்பாக. அதுக்கடுத்து புதன் சுக்கிரன் செவ்வாய் இருந்துச்சுன்னா ஆர்கிடெக்சர், சிவில் இன்ஜினியரிங், அந்த அழகு இன்டீரியர் டெக்கரேஷன் கொண்டு வர்றது எல்லாமே புதன் சுக்கிரன் செவ்வாய் அப்படின்ற சேர்க்கை இருந்துச்சுன்னா இவங்க வந்து ஆர்டி ஆர்கிடெக்சர் ஃபீல்டில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கலைத்துறை. கலைத்துறைக்கு வந்து ஏற்கனவே முன்னாடி சொன்னவங்க சொன்னாங்க சுக்கிரன் அப்படின்ற சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் கலைத்துறை ஃபீல்டில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதுக்கு ராகுவும் சப்போர்ட் பண்ணணும். பட் சுக்கிரன் வந்து அந்த அழகு கொண்டு வருவார். சுக்கிரன் எப்படி இருப்பார்னா சினிமா, இயல், இசை, நா நாடகம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கதை, கவிஞர், டைரக்டர் இந்த ஃபீல்டில் கொண்டு வருவாங்க. அதோடு பார்த்திங்கன்னா இந்த ராகு புதன் சேர்க்கை சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம கேமரா, எடிட்டிங், இப்போ ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அண்ணன் பண்ணுறாருல அந்த மாதிரி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு புதன் வந்து சம்மந்தப்பட்டு சுக்கிரனும் சேர்க்கை இருந்தால் மட்டும்தான் அந்த கேமரா எடிட்டிங் ஃபீல்டில் அவங்க உள்ளே வந்து பிரபலம் ஆவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சட்டப்படிப்பு, லாயர். லாயர் அப்படின்றது பார்த்தாலே தெரியும், நம்ம அந்த முதவே சொன்ன மாதிரி பேச்சு திறமையில் ஒன்று, அதாவது ஒன்றாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி செவ்வாய் சம்மந்தப்பட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்க லாயர் ஃபீல்டில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் அப்படின்றனாலே பார்த்தீங்கன்னா ஒரு தர்க்கம் பண்ணுறது, ஒரு கோவத்தில் தர்க்கம் பண்ணுவாங்க. கோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா தர்க்கம் பண்ணி தான் வாதாட முடியும், அங்கே போய் சாதுவாலாம் வாதாட முடியாது. அதுக்கு ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா குரு வந்து ஆட்சி உச்சம் இல்லை கேந்திரஸ்தானத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு லாயர் ஃபீல்டு நல்லா செட் ஆகும் அந்த மாதிரி ஜாதகம் இருந்துச்சுன்னா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன். ஒரு ஜாதகர் வந்து லாயர் படிக்கிறவங்க வந்து புதன் வந்து கண்டிப்பாக இருந்தாகணும். ஏன்னா புதன் நல்லா இருந்தால் தான் பேச்சு திறமையும் கொண்டு வரும். அதே சமயம் பார்த்திங்கன்னா குருவும் இருக்கணும். வெறும் பேச்சு திறமையும் தர்க்கம் பண்ணால் மட்டும் நம்ம லாயர் ஃபீல்டில் ஜெயிக்க முடியாது. குரு சார்ந்த அறிவு, அதாவது சட்டம் சார்ந்த அறிவுன்னா அப்போ குருவும் அவங்களுக்கு நல்லா இருக்கணும். அப்போ குரு நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகர் வந்து சட்டத்துறையில் வந்து நல்லா ஜொலிக்க முடியும். இது வந்து நீதித்துறை, அதாவது ஜட்ஜானாலும் இந்த மாதிரி சேர்க்கை இருந்தால் மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆசிரியர். ஆசிரியர் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகருக்கு ரெண்டாம் இடமும் ரெண்டாம் அதிபதியும் அல்லது பத்தாம் இடமான குரு ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் அவங்க ஆசிரியர் ஆக முடியும். இல்லைன்னா ஆசிரியர் ஆகவே முடியாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரன் இணைவு. இந்த சூரியன் சந்திரன் இணைவு இணைவு இருந்துச்சுன்னா ப்ரொஃபஸர், ஹெட்மாஸ்டர் இந்த மாதிரி உயர் பதவியில் இருப்பாங்க. ஆசிரியராக இருந்தாலும் உயர் பதவியில் இருக்கக்கூடிய காம்பினேஷன் வந்து சூரியன் சந்திரன் இணைவு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதன் செவ்வாய். இந்த புதன் செவ்வாய் அப்படின்றது ஆசிரியர் தொழில் என்னத்தை குறிக்குதுன்னா பிடி மாஸ்டர், அதாவது உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்றது வந்து புதன் செவ்வாய். அதுக்கடுத்து சூரியன் அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரியன் மட்டும் அவங்களுக்கு பலமாக இருந்துச்சுன்னா இவங்க வந்து இந்த ஆராய்ச்சி, அதாவது சயின்டிஸ்ட்டாக இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து டீச்சராக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த சூரியன் வந்து ஆட்சியோ இல்லை உச்சத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கவங்களுக்கு அந்த அமைப்பை கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காலையில் பேசின பார்த்திங்கன்னா இந்த ஆடிட்டர் பேங்க், இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து புதனோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இவங்க வந்து ஆடிட்டர் ஃபீல்டில் நல்லா ஜொலிக்க முடியும். அந்த புதன் வந்து எப்படி இருக்கணும்னா ராசி அம்சத்துலேயும் வந்து பலமாக இருக்கணும். இது இல்லாமல் ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த திரிகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்களோட ஜாதகம் வந்து பலமாக இருக்கணும். இது பலமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஆடிட்டர் ஃபீல்டில் அவங்க ஜொலிக்கவே முடியும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ டாக்டராக இருக்கவங்களோட ஜாதகம் ஒன்று போ ரெண்டு ஜாதகம் போட்டு காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ரெண்டு பேருமே வெவ்வேறு ஃபீல்டில் தான் இருக்காங்க, ஆனால் ரெண்டுக்குமே வேரியேஷன் பாருங்கள்.
கேட்குதாங்க? இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இவங்க வந்து ஒரு பெண் டாக்டர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி ஏஎம்மில் பிறந்திருக்காங்க. இப்போ இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா திசாபுத்தி குரு சுக்கிரன் ஓடிட்டுருக்கு. இப்போ இவங்களோட சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரம், செவ்வாயும் சந்திரன் சாரம், கேது வந்து குரு சாரம், சனி குரு சாரம், குரு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சந்திரன் சாரம் வாங்கியிருக்கு, சுக்கிரன் வந்து புதன் சாரம். இப்போ இது என்னென்னா இந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், ராகு கேதுகள் தொடர்பு இருந்தால் மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்கணத்திலே ராகு இருக்கார், ஏழாம் இடத்துல கேது இருக்கார். இப்போ இது பார்த்தீங்கன்னா புதன் ராகு சேர்க்கை. நம்ம ஆல்ரெடி புதன் அப்படின்னாலே நரம்பு சம்மந்தமாக சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த இந்த டாக் இந்த ஜாதகத்தில் வந்து ஒரு வித்தியாசமான இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் சந்திரனே இருக்கும். ஆனால் இங்கே குரு வந்து சந்திரன் தொடர்புக்கும், சனியும் த குரு தொடர்பு இருக்கும், கேதுவும் குரு குரு தொடர்பு இருக்கும். இது என்னென்னா இந்த டாக்டர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் டியூப் பேபி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாக்டரோட ஸ்பெஷலிஸ்ட் இவங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு இங்கே எப்படி இருக்கார், இதாக இருக்குது, பலம் இல்லாமல் இருக்கார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க சந்திரன் கனெக்டிங் ஆகிட்டே இருக்குது. ஆனால் சந்திரன் இவங்களுக்கு உச்சம், சூரியனும் உச்சம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இவங்க டாக்டராக வரும்போது சைன் ஆக முடியல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு வராங்க. இவங்களோட தொடர்பு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே கரெக்டாக குருவிலே இருக்கும். இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சனி வந்து குருவை டச் பண்ணியிருப்பார், குரு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், இவங்க எல்லாமே அந்த குழந்தை சம்மந்தமாக தான் சந்திரனாலே பார்த்தீங்கன்னா அந்த இதில் இருக்கும். ஆனால் இவங்க அதை சார்ந்த ஃபீல்டில் தொட்டனால இன்றைக்கி வந்து நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பெண் ஜாதகம் இருக்குது. அவங்க வந்து வேறு ஃபீல்டு, இவங்க வந்து குழந்தை சம்மந்தமாக இப்போ அது அது சம்மந்தமாக தான் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க இப்போ.
இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்தாங்க, பத்தொம்பதுக்கு. இதுவும் வந்து ஒரு பெண் ஜாதகம் தான். இப்போ இவங்களோட திசாபத்தி வந்து கேது புதன். இது இப்போ இவங்களோட லக்னம் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம், சந்திரன் மாந்தி இணைவு, சனி வந்து சுக்கிரன் சாரம், செவ்வாய் சூரியன் சாரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் ராகு இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் சூரியன் சாரம் வாங்கிட்டார், குரு வந்து சனி சாரம் வாங்கிட்டார். அப்போ இவங்களும் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்தில் வந்து குரு சனி சாரம் வாங்கும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்காங்க. இது இல்லாமல் பெண்களுக்கு சிறப்பு மருத்துவம் பார்க்கக்கூடிய, அதாவது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், அந்த அது சம்மந்தமான டாக்டராக தான் இவங்க இருக்காங்க. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த ராகு கேது சம்மந்தம் இல்லாமல் இவங்க டாக்டரே ஆக முடியாது. எல்லா ஜா இந்த மொதல் போட்ட ஜாதகம் ராகு கேது சம்மந்தம் இருக்கும், இது கேந்திரத்தில் இருக்குது. ப்ளஸ் செவ்வாய் சூரியன் சாரம், குரு சனி சாரம். இப்போ இது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் புதன் காம்பினேஷன், சூரியனே வந்து ஆட்சி வீட்டில் அவர் வீட்டிலே இருக்கார். அப்போ இதெல்லாமே உங்களுக்கு பலமாக இருக்கனால தான் இவங்க டாக்டர் ஆகியிருக்காங்க. இப்போ வந்து இதை ஒரு ஜாதகத்தை வந்து ஃபுல் பலன்னு சொல்ல முடியாது. அந்த கிரகத்து காரகத்துவங்களை மட்டும் பார்த்து இதுக்கேற்ற மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு வந்து எப்படி அந்த கிரக சேர்க்கை எது பலமாக இருக்கோ அது சார்ந்த தொழில் எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் டெவலப் ஆவாங்க. நம்மளோட ஆசைக்காக நீ டாக்டர் ஆகு இன்ஜினியர் ஆகுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஜாதகருக்கு எது பலமாக இருக்குது, எந்த கிரகங்கள் பலமாக இருக்கோ அதை பொறுத்து தான்.
சந்திரன்.
சந்திரன் சாரமாக சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருக்கார், நீசமாக இருக்கார். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா விருட்சமாக இது நீசமாக இருக்கார். அவர் வந்து கூட வந்து மாந்தி இருக்காங்க. ஸோ அப்போ வந்து இவங்க மறைமுகமான ஒரு அந்த தொழில் தான் மறை அதாவது மறைமுகம்னா ஆப்ரேஷன் பண்ணுறது எல்லாமே வெளிப்படையாக பண்ண மாட்டாங்க. ஸோ அது சம்மந்தமான வருமானம் அவங்களுக்கு ஈட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine six double eight double nine double one eight five. Phone number மறுபடியும் சொல்கிறேன், nine six double eight double nine double one eight five. பேர் வந்து விஜயகுமார் பழனி. நன்றிங்க.
மிகவும் அற்புதமாக நம்ம நம்மளுடைய குழந்தை என்ன படிக்கலாம் அப்படின்ற விஷயங்களை தன்னுடைய ஆய்வுகளை வெளிப்படுத்திய நமது நிர்வாகக்குழு உறுப்பினர் விஜயகுமார் அவர்களுக்கு இப்பொழுது நூலை நம்மளுடைய குருநாதர் மகாமுனி மகாமூர்த்தி அவர்கள் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.